அந்த ஒரு- ஒரு நெருக்கி நில்லு.
போங்களேன் எல்லாரையும் எடுத்துடலாமே.
இவங்க மட்டும் அங்கே வர சொல்லி போகிறோம்.
எல்லா ஆளும் விழுமா?
ஆனால்
ஆ
அதுக்குதான்.
இது எங் மருதமலைக்கு வந்துருக்குறோம்.
ஆ
இந்த அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லுங்கள் எல்லாரும்.
எல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம். ஓகே டன்னு.
ஆச்சா?
எங்கே ஒன்றும் வரலையே.
நான் தான்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. மருதமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
ஆ
சாமி தரிசனம் பண்ணியாச்சு. உள்ளே வீடியோ எடுக்க விட விடவில்லை. ஆனால் வெளியே வீடியோ எடுத்து அனுப்புகிறேன்.
விட்றா இதுக்கு மேலேன்னு சொல்லு. ஆ இல்லைண்ணா வலி இருக்கும்.
நண்பர்களே வணக்கம்.
இல்ல, இது படிக்கட்டு வரைக்கும் ஜாயிண்ட் இல்லை. திருப்பி இதில் தான் வரணும்.
அண்ணா வலி இருக்குண்ணா, இதில் விட மாட்டாங்க.
ம்
போனால் தொட்டுட்டு வா. நான் அங்கே இருக்குண்ணா வலி கீழே.
இதுல அங்க.
மருதமலை மலை மேலேருந்து எடுக்கப்பட்ட வீடியோ இது. பெயிண்டிங் வேலை செஞ்சிட்டு இருக்க மாதிரி தெரியுது. கும்பாபிஷேகம் முடிந்து விட்டது. பாருங்கள், மலை மேலேருந்து மருதமலை
அண்ணா அப்படியே திருப்பி எல்லாம் முடிச்சிட்டு வாண்ணா. அதெல்லாம் குடிச்சிட்டு வாண்ணா போய் கோபுரத்தெல்லாம்.
நடந்து வந்து கொண்டு இருக்கிறோம். கீழே வர்ற இடம். அனைவரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சூரியன் உதயம் பாருங்கள். காலை ஏழு மணி. மேகமூட்டம் மாதிரி மழை பெஞ்சதுனால கிளார் கிடையாது. யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். பாய்.